மதுரை மாவட்டம் சோழவந்தான் பேருந்து நிலையத்தில் செல்போன் மற்றும் ஜூஸ் கடை வைத்துள்ள சமூக ஆர்வலருக்கு அரசு பேருந்து ஓட்டுநர் கொலை மிரட்டல் விடுக்கும் சிசிடிவி காட்சி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. கொலை மிரட்டல் விடுக்கும் அளவுக்கு என்ன நடந்தது என்பதை பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
நீ தான் எடுத்து போடுற தேவையில்லாத வேலை.
சரி,
என்ன என்னப்பா?
போதையில இருக்கீங்களா?
ஆமா, போதையில் இருக்கேன்.
போதையில இருக்கீங்களா?
போ, தேவையில்லாத வேலை.
இல்லை, இந்நேரத்துல போத
நான் போடுவேன். என்னப்பா நீ எதுக்கு போடுற? நீ ஓட்டுவேன், நான் ஓட்டுவேன்.
போதை போட்டு வண்டி ஓட்டலாமா?
உனக்கு தேவையா? உனக்கு தேவையா? தேவையில்லாம முகரைய பத்திக்கிட்டு உட்கார்ந்து என்னப்பா பாத்துக்க, பாப்போம்.
சரி சரி.
மதுரை மாவட்டம் சோழவந்தான் பேருந்து நிலையத்தில் மொபைல் போன் சர்வீஸ் சென்டர் மற்றும் ஜூஸ் கடை வைத்து நடத்தி வருபவர் வணங்காமுடி. சமூக ஆர்வலரான இவர் வணங்காமுடி என்ற தனது பெயருக்கு ஏற்றவாறு சமூகத்தில் நிகழும் அவலங்களையும் அம்பலப்படுத்தி அதற்கான தீர்வு காணும் முயற்சிகளில் ஈடுபட்டு வருகிறார். அதன்படி பேருந்து நிலையத்தில் தான் நடத்தி வரும் கடையில் கண்காணிப்பு கேமரா பொருத்தியுள்ள வணங்காமுடி அதில் பதிவாகும் பேருந்து நிலையத்தில் நடைபெறும் அன்றாட நிகழ்வுகளை சமூக வலைதளங்களில் பகிர்ந்தும் செய்தியாளர்களுக்கு வழங்கியும் வருகிறார். சமூக பணியில் கொண்ட ஈடுபாடு காரணமாக நாள்தோறும் இப்பணியை சலிப்பின்றி செய்து வருகிறார் வணங்காமுடி. இந்த சூழலில்தான் சில நாட்களுக்கு முன்பு சோழவந்தான் பேருந்து நிலையத்திற்குள் வந்த அரசு பேருந்து ஒன்று அங்கு நின்று பயணிகளை ஏற்றி செல்லாமல் உடனடியாக பேருந்து நிலையத்தை விட்டு வெளியே சென்றுள்ளது. இந்த சம்பவம் வணங்காமுடியின் கடையில் உள்ள கண்காணிப்பு கேமராவில் பதிவானது. இதையடுத்து இந்த காட்சிகளை எடுத்த வணங்காமுடி போக்குவரத்து துறை அதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு சென்று அதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டிய முயற்சிகளில் ஈடுபட்டுள்ளார். இது தவிர இந்த அரசு பேருந்து ஓட்டுநரின் அலட்சியமான செயலை பொதுமக்கள் அறிந்து கொள்ளும் வகையில் சமூக வலைதளங்களிலும் பகிர்ந்தார் வணங்காமுடி.
வணங்காமுடியின் இத்தகைய செயல் சம்பந்தப்பட்ட அரசு பேருந்து ஓட்டுநருக்கு தெரிய வந்தது. இதனால் ஆத்திரமடைந்த அரசு பேருந்து ஓட்டுநர் வணங்காமுடியின் கடைக்கு போதையில் சென்று மிரட்டல் விடுத்துள்ளார். நீ ஏன் வீடியோ எடுக்கிற, நீ என்ன போலீசா? இதேபோல் தினமும் செய்தால் உன் உயிருக்கு உத்தரவாதம் இருக்காது என்று மிரட்டல் விடுத்துள்ளார். மேலும் போதையில் பேருந்தை ஓட்டதா செய்வேன், உன்னால என்ன செய்ய முடியும் என்று மிகவும் ஆணவத்துடன் பேசியுள்ளார்.
அண்ணே.
எதுக்கு இந்த இது வண்டியை போட்டாடுறது? வண்டி நிக்கலன்னு ஒண்ணு தெரியுமா? தெரியுமா?
சொல்லு, என்ன சார்?
எதுக்கு எடுத்து போடுற?
என்ன போலீஸ் வந்து போறானே, போலீஸ் மீடியா
போலீஸ் போலீஸ் நீ தான் எடுத்து போடுற.
சரி. சரி.
தேவையில்லாத வேலை என்ன?
போதையில இருக்கீங்களா?
என்னப்பா? ஆமா, போதைக்கு போ, தேவையில்லாத வேலை.
போதையில இருக்கீங்களா? இல்ல, எங்க இருந்த போத?
நான் போடுவேன். என்னப்பா, நீ எதுக்கு போடுற? நீ ஓட்டுவேன், நான் ஓட்டுவேன்.
போதை போட்டு வண்டி ஓட்டலாமா?
உனக்கு தேவையா? உனக்கு தேவையா? தேவையில்லாம முகரைய பத்திக்கிட்டு உட்கார்ந்து என்னப்பா?
சரிண்ணே.
பாத்துக்க, பாப்போம்.
சரிண்ணே, வரேன்.
பெட்டிய உயிரை விட்டு போயிடறாங்க.
சரிண்ணே, சரிண்ணே.
என்ன இந்த சீனிய மாதிரி நான் கேட்டுட்டு போற கிடையாது, பொழந்துட்டு போற.
சரிண்ணே. ம். சரி.
பாத்துக்க, பாத்து கவனமா இரு, செத்துறாத.
ஆ, சரி, வரேன்.
இந்த சம்பவம் தான் தற்போது சோழவந்தான் சுற்றுவட்டார பகுதிகளில் வைரல் கண்டென்ட்டாக மாறியுள்ளது. மற்றொருபுறம் வீடியோ ஆதாரத்துடன் தான் சிக்கியது தெரிந்தும் ஓட்டுநர் மிரட்டல் விடுத்திருக்கிறார் என்றால் அவருக்கு பின்னால் இருப்பது போக்குவரத்து துறை அதிகாரிகளா அல்லது ஆளும் கட்சி பிரமுகர்களா என்ற கேள்வி எழுவதில் ஆச்சரியம் ஏதும் இருக்க முடியாது. எனவே பயணிகள் மற்றும் பொதுமக்களுக்கு ஏற்படும் சிரமங்களை அதிகாரிகள் கவனத்திற்கு கொண்டு சென்று நடவடிக்கை எடுக்க உதவி செய்து வரும் சமூக ஆர்வலரை பாராட்ட மனம் வரவில்லை என்றாலும் இதுபோன்று கொலை மிரட்டல் விடுப்பவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.